எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி பதினொன்று தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எல்லாரும் கொஷினுக்கு வந்து ஆன்சர் கமெண்ட்ல பண்ணுங்கள். பிப்ரவரி பத்தாம் தேதிக்கான current affairs revision. First question, மாநிலம் முழுவதும் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தின் விரிவாக்கத்தை முதல்வர் ஸ்டாலின் எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் திருவள்ளூர். சமீபத்தில் எந்த அண்டை நாட்டுக்கு இராணுவ பயன்பாட்டுக்காக ஐம்பது வாகனங்களை இந்திய இராணுவம் வழங்கியுள்ளது? ஆன்சர் நேபாளம். எங்கு கண்டெடுக்கப்பட்ட புதிய வகை நண்டுக்கு கலாத்தியா பாலசுப்ரமணி என பெயரிடப்பட்டுள்ளது? ஆன்சர் லட்சத்தீவு. பணவாக்கம் சிப்காட் தொழிற்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் ஜாகுவார் லேண்ட் ரோவர் கார் உற்பத்தி தொழிற்சாலையை திறந்து வைத்தவர் யார்? ஆன்சர் மு க ஸ்டாலின், சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின். சமீபத்தில் எந்த நாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு கோடி மேம்பாட்டு நிதி வழங்குவதாக இந்தியா அறிவித்துள்ளது? ஆன்சர் செஷல்ஸ். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தான் இபிஎஃப்ஓ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, employee provident fund organisation. Unnat Bharat திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. யூடிஎஸ் செயலி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ரயில் சேவை, அன்ரிசர்வ்டு டிக்கெட்டிங் சிஸ்டம், அதான் யூடிஎஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் ஆட்டங்கள் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் கொழும்பு, இலங்கையில கொழும்புல. ஆசிய ரைபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் மனு பாக்கர் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். Answer silver medal. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். பிப்ரவரி பதினொன்று today current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன மோட்டிவேஷனுக்கு சொல்ல போகிறோம்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சதான் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். ஸோ அதாவது நம்ம வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போகணுங்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்க. அப்போ கதவுக்கு வெளியிலே நின்றுக்கிட்டு கதவை தட்டாமல் அவங்க திறப்பாங்க திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே நின்னீங்கன்னா எப்போ அவங்க வந்து திறக்கிறது, நீங்கள் எப்போ உள்ளுக்கு போகிறது? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, அது இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து தான் நீங்கள் பெற்று கேட்டு வாங்க முடியும். நீங்கள் கேட்காமே இருக்கீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க அவங்க என்ன ஞானியா? நீங்கள் மனசில் நினைக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கு வழங்குறதுக்கு அப்படி முடியாது இல்லையா? ஸோ அப்போது நம்மளோட ரைட்ஸு நமக்கு தேவையானது நம்ம நம்ம பெறணும் அப்படின்னா நம்ம சைடு உள்ள ஒரு சில விஷயங்களை நம்ம திருத்திக்கணும். நமக்கு தேவைன்னா நம்ம தான் அந்த கதவை தட்டணும், நமக்கு தேவைன்னா நம்ம தான் வாயை திறந்து அதை கேட்கணும். ஸோ இப்படி பண்ணாமல் இன்னொருத்தவங்க புரிஞ்சு அவங்களா வந்து நமக்கு பண்ணட்டும் அப்படின்லாம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. அது வந்து நீங்கள் உங்களோட முன்னேற்றத்தை நீங்களே தாமதப்படுத்துறீங்க. நீங்களே ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் அப் ஆகலை, நீங்களே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையானதை கேட்கலன்னா இன்னொருத்தவங்க எப்படி உங்களுக்கு தேவையானதை பண்ண முடியும்? ஸோ தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் சைடு உள்ளதை நீங்கள் தான் வந்து மாற்றிக்கணும். சரி, நம்ம current affairs பார்க்கலாம். இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊழல் மிகுந்த நாடுகள் தரவரிசை பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தி ஓராவது இடம். ஸோ இப்போ டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஜெர்மனியை சேர்ந்த ஒரு அமைப்பு வந்து ஊழல் தரவரிசை பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஊழல் தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து தொண்ணூற்றி ஓராவது இடத்த பிடிச்சிருக்கு. தொண்ணூற்றி ஓராவது இடம், அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நம்ம இந்தியா தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருந்துச்சு. இப்போ அஞ்சு இடங்கள் முன்னேறி தொண்ணூற்றி ஓராவது இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதில் எப்படி ஊழல் மிகுந்த நாடுகள், ஊழல் குறைந்த நாடுகள்னு மதிப்பீடு செய்கிறாங்கன்னா, நூறு புள்ளி ஹண்ட்ரட் பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த நாடு ஊழல் அற்ற நாடு. ஒரே ஒரு பாயிண்ட் தான் ஒரு நாட்டுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த நாடு ஊழல் மிகுந்த நாடாக கருதப்படுது. ஸோ இதை வந்து டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஜெர்மனியில் பெர்லினை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இந்த கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸை. ஸோ அதில் இந்தியா வந்து தொண்ணூற்றி ஆறாவது இடம் போன வருஷம், இந்த வருஷம் வந்து தொண்ணூற்றி ஓராவது இடம். அஞ்சு இடங்கள் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முன்னேறி இருக்கோம். சட்டத்தின்படி ஆட்சி செஞ்சு ஊழலை எதிர்க்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நாடுகள் வந்து இந்த இதில் தரவரிசைப்படுத்துறாங்க. இந்தியா வந்து தொண்ணூற்றி ஓராவது இடம். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாடுகள் மொத்தமாக இந்த தரவரிசையில் தரவரிசைப்படுத்தியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஒன்பது புள்ளிகளை நம்ம இந்தியா பெற்றிருக்கு. ஸோ அப்போ ஐம்பதை விட கம்மியான பாயிண்ட் தான் கிடச்சிருக்கு. அப்போ ஊழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் மீனிங். ஸோ தொண்ணூற்றி ஓராவது இடத்த பிடிச்சிருக்கு இந்தியா. அடுத்து ஊழலற்ற நாடாக முதல் இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இடத்துல டென்மார்க், எண்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கு டென்மார்க். ஃபின்லாந்து வந்து செகண்ட் பிளேஸு, சிங்கப்பூர் வந்து தேர்ட் பிளேஸு. இந்த நாடுகள் வந்து ஊழல் குறைந்த நாடுகளாக இருக்கு. ஊழல் மிகுந்த நாடாக சோமாலியா இருக்கு. சோமாலியா தான் நூற்றி எண்பத்தி ஓராவது இடம், கடைசி இடத்துல வந்து இருக்கு. ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கு. சவுத் சூடான், தெற்கு சூடானும் நூற்றி எண்பத்தி ஓராவது இடத்துல கடைசி இடத்துல இருக்கு. வெனிசுலா வந்து நூற்றி எண்பதாவது இடத்துல இருக்கு. மற்ற முக்கியமான நாடுகள்னு பார்க்கும்போது பாகிஸ்தான் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. யூஎஸ்ஏ இருபத்தி ஒன்பதாவது இடம், சீனா வந்து எழுபத்தி ஆறு, ரஷ்யா வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொறுப்பான நாடுகள் பட்டியலில் இந்தியா பதினாறாவது இடம். அடுத்து ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ், பாலின இடைவெளி குறியீட்டில் நூற்றி முப்பத்தி ஓராவது இடம். ஆசிய உற்பத்தி குறியீடு, அதில் இந்தியா வந்து சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து வலிமையான பாஸ்போர்ட் தரவரிசையில் எண்பதாவது இடத்துல இந்தியா இருக்கு. அதிகமான பெட்ரோல் பங்கு விற்பனை, அதாவது பெட்ரோல் விற்பனை நிலையங்கள் அதிகமாக இருக்கிறதுல தேர்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து உள்நாட்டு விமான போக்குவரத்துல இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம், இது அடிக்கடி நம்ம பார்த்த ஸ்கீம் தான். புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் மாதம் தான் இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அடுத்து போய் காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்களே உயர்கல்வியில், அந்த மாணவிகளுக்கு மந்த்லி வந்து தௌசண்ட் ருபி அவங்களோட வங்கி கணக்கில் செலுத்துறாங்க. இதே மாதிரி மாணவர்களுக்காக ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஸ்கீமில் இப்போது என்ன டிஃப்ரெண்ட் இருக்கா இந்த ஸ்கீமுக்கு அந்த ஸ்கீமுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ மாணவிகளுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து உயர்கல்வியில் ஜாயின் பண்ணக்கூடிய மாணவிகளுக்கு தௌசண்ட் ருபி வந்து கொடுக்குறாங்க மந்த்லி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஐந்தில் தொடங்கப்பட்டது. இந்த ஸ்கீம் மூலமாக பெண்கள் வந்து உயர்கல்வியில் எல்லாருமே ஸ்கூல் படித்தோடனே ட்ராப் அவுட் ஆயிடுவாங்க, இடை நின்றுவாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் கண்டினியூவஸாக உயர்கல்வியில் ஜாயின் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு மாணவிகளுடைய உயர்கல்வி சேர்க்கை அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ். இதில் எவ்வளோ லட்சம் மாணவிகள் பயன்பெறாங்க அப்படின்னா எட்டு லட்சம் மாணவிகள் வந்து பயன்பெறாங்க. அடுத்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு. என்னன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அடுத்து போய் மருத்துவ படிப்புக்கோ அல்லது பொறியியல், வேளாண்மை, சட்டம், கால்நடை மருத்துவம் இந்த மாதிரி படிப்புகளுக்காக போய் ஜாயின் பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த மாணவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அடுத்ததா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு வந்து காலையில உணவு வழங்கணும், அவங்க கண்டினியூஸாக ஸ்கூலுக்கு வர்றது, ஊட்டச்சத்து நிவர்த்தி பண்ணுறது, இதெல்லாம் காரணங்களுக்காக இந்த காலை உணவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எப்போ லான்ச் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சு. செப்டம்பர் பதினஞ்சுங்கிறது அண்ணாவுடைய பிறந்த நாள், அப்போ தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பள்ளிகளில் தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் கிராமப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களா? இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட்ல போன வருஷம் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த ஸ்கீமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நாட்டிலே வந்து வறுமை குறைந்த மாநிலமாக நம்ம தமிழ்நாடு இருக்கு. அடுத்து மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் வந்து முன்னணியில இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல ரெண்டாவது பெரிய மாநிலமாக நம்ம ஸ்டேட் இருக்கு. அப்போ முதல் பெரிய மாநிலம் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து அதிகமான பெண்கள் இப்போ தொழிற்சாலைகள்ல ஒர்க் பண்றாங்க இல்லையா, தொழிற்சாலைகள்ல அதிகமான பெண்கள் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் தான் ஒர்க் பண்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கு. அடுத்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இலவசமா பதினான்கு வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி வழங்கும் திட்டமானது இந்த போன மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஊசி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய் மதிப்பிலானது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு Current Affairs, தேசிய குடற்புழு நீக்க நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி பத்து. ஸோ பிப்ரவரி பத்து ப்ளஸ் ஆகஸ்ட் பத்து, இந்த ரெண்டு டேல தான் நம்ம தேசிய குடற்புழு நீக்க நாள், deworming day, national deworming day அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த இப்போ தேசிய குடற்புழு நீக்க நாள் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த குடற்புழு நோய் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம். குடற்புழு அப்படிங்கிறது ஒரு ஒட்டுண்ணி. அது நம்ம வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரத்தத்தை உறிஞ்சு வாழக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் கண்டுக்காமல் ரொம்ப நாளுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரத்த சோகை, உடல் உடல் நலன் பாதிப்பு, செயல்திறன் பாதிப்பு, இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுது. ஸோ அதுக்காக தான், அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் பிப்ரவரி பத்து ஆகஸ்ட் பத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வந்து ஒரு வருஷத்துல நம்ம தேசிய குடற்புழு நீக்க நாள் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுறோம். அதையொட்டி பார்த்தீங்கன்னா தேசிய சாரி குடற்புழு மாத்திரைகள் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறதும் செயல்படுத்துறாங்க. தமிழ்நாட்டில் அந்த ஸ்கீமை இப்போ இந்த பிப்ரவரி டென் ஒட்டி லான்ச் பண்ணியிருக்காங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள். இந்த ஸ்கீம் படி பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்கு உட்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் அப்படிங்கிறது வழங்குறாங்க கவர்மெண்ட். ஸோ பத்தொன்பது வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள், சிறுவர்கள், அப்புறம் இருபதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு கோடி பேர் பயன்பெறும் வகையில் குடற்புழு நீக்க மாத்திரைகள், என்ன மாத்திரைன்னா அல்பெண்டாசோல் அப்படிங்கிற குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. குடற்புழு ஒரு ஒட்டுண்ணி, இது நம்ம குடற்பகுதியில் ரத்தத்தை உறிஞ்சி வாழக்கூடியதா இருக்கு. ரத்த சொகை, உடல் செயல்திறன் பாதிப்பு இதெல்லாம் ஏற்படுறதுனால. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. முத்ரா ஸ்கீம் அப்படிங்கிறதுனா எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு, அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் உதவி வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த முத்ரா கடன் திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடனானது கொடுக்குறாங்க. பிரதம மந்திரி முத்ரா கடன் திட்டம். உங்களுக்கு தமிழ்லேயே ஃபுல் அந்த தமிழ்லேயே அந்த ஸ்கீமோட நேமை பார்த்துக்கணும், ஷார்ட் ஃபார்ம் என்னன்னு பார்த்துக்கணும், ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து நிதி அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஏப்ரல் எட்டுல தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நேம் பார்த்துக்கோங்க, Pradhan Mantri Mudra Yojana P M M Y. So உங்களுக்கு இப்படி கேட்குறாங்க, short form, full form, Tamil name அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து கடன் வரம்பு இதுக்கு முன்னாடி பத்து லட்சமா இருந்துச்சு, அதை இருபது லட்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு நாலு கேட்டகரியில இந்த லோன் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நாலு கேட்டகரி இருக்கு, அது என்னென்னு பார்த்துடலாம். ஒன்று வந்து சிஷு, அடுத்து கிஷோர், அடுத்து தருண், அடுத்து தருண் பிளஸ். சிஷு பிரிவில் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. கிஷோர் பிரிவில் ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. தருண் பிரிவில் அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. தருண் பிளஸ்ல பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடனானது வழங்கப்படுகிறது. இப்போ இந்த வருஷம் ஜனவரி மாதத்தோட நிலவரப்படி எவ்வளோ கோடி கடன் கொடுத்துருக்காங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி மூணு ஒரு லட்சம் கோடி, அதுவும் ஐம்பத்தி ஆறு புள்ளி மூணு ஒரு கோடி கணக்குகளுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க இந்த கடனை. அடுத்து எஃப்டிஐ, அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய நேரடி முதலீடு அப்படிங்கிறது வங்கித்துறையில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடியா குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வங்கித்துறையில எஃப்டிஐ வந்து குறைஞ்சிருக்கு, கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ், பதினெட்டாவது மக்களவைத் தலைவர் யார்? ஆன்சர் ஓம் பிர்லா. ஓம் பிர்லா தான் பதினேழாவது மக்களவைத் தலைவராக இருந்தார். இப்போ பதினெட்டாவது மக்களவைத் தலைவராகவும் ஓம் பிர்லா தான் இருக்காரு. ஸோ மக்களவைத் தலைவர், சபாநாயகர் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ எதுக்காக இவரை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இவரை வந்து பதவியிலேருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருவதற்காக நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க எதிர்கட்சி கூட்டணியை சேர்ந்தவங்க. ஸோ அப்போது நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அந்த தீர்மானம் சம்பந்தமாக, பதவி நீக்க தீர்மானம் சம்பந்தமாக கடைசியாக ஒரு முடிவு எட்டப்படுற வரைக்கும் இவர் வந்து அந்த சபாநாயகர் பொறுப்புல வந்து இருக்க முடியாது, அதுலேருந்து விலகி தான் இருக்க முடியும். ஸோ அதையொட்டி இப்போ விலகி இருப்பதாக அறிவிச்சிருக்காரு. ஸோ ஏன்னா இவர் தான் சபாநாயகர், மக்களவையோட சபாநாயகரே இவர் தான். அந்த தீர்மானத்தை பற்றி விவாதம் நடக்கும்போது இவர் தான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவார். ஸோ இவருக்கு எதிராகவே ஒரு தீர்மானம் வர்றதுனால இவர் அந்த பொசிஷன்ல இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால நோட்டீஸ் அளிக்கப்படுறதுனால இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணப்படுற வரைக்கும் அவர் பொறுப்புலேருந்து விலகி இருக்கிறதுக்கு சபாநாயகர் முடிவு பண்ணியிருக்காரு. அடுத்து சபாநாயகருடைய பதவி நீக்கம், அவருடைய ப அடுத்து அவர் ராஜினாமா செய்யறது, இதை பத்திலாம் எந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிடுறாங்க அப்படின்னா நைன்டி ஃபோர். ஸோ சட்டப்பிரிவு தொண்ணூத்தி நாலுல தான் சபாநாயகருடைய பதவி விலகல், ராஜினாமா, பதவி நீக்கம் இதை பத்திலாம் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பதவி விலகல் பத்தி பார்த்தோம் அப்படின்னா மக்களவை உறுப்பினர் பதவியை அவர் இழந்துட்டாரு. ஸோ மக்களவை உறுப்பினராக இருப்பாங்க இல்லையா, எம்பியா இருப்பாங்க இல்லையா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது அதுவும் மக்களவையோட உறுப்பினராக இருக்காங்க இல்லையா, அந்த பதவியை அவர் இழந்துட்டார் அப்படின்னா சபாநாயகர் பதவியை அவர் இழந்துருவாரு. ஏன்னா மக்களவை உறுப்பினராக இருக்கிறதுனால தானே அவங்க சபாநாயகராகவே எலெக்ட் ஆகுறாங்க. ஸோ அப்போ மக்களவை உறுப்பினர் பதவியை இழக்கும் போது சபாநாயகரும் சரி துணை சபாநாயகரும் சரி பதவியை இழப்பாங்க. அடுத்து ராஜினாமா செய்யறது. இப்போ உங்களுக்கு இந்த பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் வந்து துணை சபாநாயகர்கிட்ட அவருடைய ராஜினாமா கடிதத்தை வழங்கலாம். அதே மாதிரி துணை சபாநாயகர் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னா அவருடைய கடிதத்தை சபா சபாநாயகர்கிட்ட வழங்கலாம். அடுத்து பதவி நீக்கம் செய்யறது. இப்போ பொசிஷன்ல இருக்கக்கூடிய மக்களவை தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பி பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து அது விவாதத்துல ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள என்ன பண்ணிடலாம், பதவி நீக்கம் செஞ்சிடலாம். ஸோ அதை பத்தி சொல்லக்கூடியதான் அந்த சி அப்படிங்கிறது. அடுத்து இப்போ சபாநாயகர் மீது நம்ம பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு பதினான்கு நாட்களுக்கு முன்னாடியே நோட்டீஸ் அனுப்பி அனுப்பிடணும். அந்த நோட்டீஸை தான் இப்போ வழங்கியிருக்காங்க. நோட்டீஸ் அனுப்புனதுக்கு அப்புறமா தான் அதை பத்தி பதவி நீக்க தீர்மானம் பத்தி தீர்மானம் கொண்டு வருவாங்க, விவாதம் நடக்கும். அந்த இடத்துல சபாநாயகர் அவளை அவரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இதுதான் நடந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் மேல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கு அவருக்கு அந்த இடத்துல ரைட்ஸ் இருக்கு. அடுத்து மக்களவை கலைப்பு. இப்போ ஃபைவ் இயர்ஸ் தானே இந்த டேர்ம், மக்களவையோட டேர்ம் இருக்கும். அந்த ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சோன்னா மக்களவை கலைச்சிருவாங்க. அடுத்த எலெக்ஷன் கொண்டு வருவாங்க இல்லையா, எலெக்ஷன் நடத்தி புதிய மக்களவை அப்படிங்கிறத அமைப்பாங்க இல்லையா. ஸோ மக்களவை கலைக்கப்பட்ட உடனே சபாநாயகரோட பதவி அப்படிங்கிறது இல்லாமல் போயிடாது. அடுத்து தேர்தல் நடந்து வெற்றி பண்ணி வந்த அந்த முதல் கூட்டம் வரைக்குமே சபாநாயகர் அந்த பொறுப்புல இருப்பாங்க. ஸோ இது எல்லா ஆர்டிக்கல் ப்ரொவிஷன்ஸும் படிச்சுக்கோங்க.
அடுத்து ரீசன் நியூஸ், யும்னாம் கெம்சந்த் இவரை வந்து மணிப்பூருடைய சீஃப் மினிஸ்டர் இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. ஏபிஇடிஏ உடைய தலைவராக அபிஷேக் தேவ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஏஇஆர்பி அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியத்தோட தலைவர் ஏ கே பாலசுப்ரமணியன். உள்துறை அமைச்சகத்துடைய புதிய சிறப்பு செயலராக ஆனந்த் ஸ்வரூபா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தேசிய புலனாய்வு முகமை அதோட தலைவர் ராகேஷ் அகர்வால். உகாண்டாவுடைய ஏழாவது அதாவது அதிபராக ஏழாவது முறையாக யோவேரி முசோ முசேவேனி வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஊழல் கண்காணிப்பு ஆணையத்துடைய ஊழல் கண்காணிப்பு ஆணையராக பிரவீன் வசிஷ்டாவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. Next Tamil Nadu current affairs. மின்னணு பொருட்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் நாட்டின் முதன்மை மாநிலமாக எந்த மாநிலம் திகழ்கிறது? ஆன்சர் நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் மின்னணு பொருட்கள் உற்பத்தி அதோட ஏற்றுமதியில முதல் மாநிலமாக முன்னணி மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ source India electronic supply chain அப்படிங்கிற கண்காட்சியானது சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடந்திருக்கு. இந்த கண்காட்சியை வந்து மின்னணு தொழில்துறை சங்கம் சார்பில் தான் நடத்தியிருக்காங்க. இதை வந்து தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அதில் தான் மின்னணு பொருட்கள் உற்பத்திலையும் சரி, அதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஏற்றுமதிலையும் சரி தமிழ்நாடு ஒரு முன்னணி மாநிலமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மின்னணு பொருட்களோட ஏற்றுமதி இப்போ பதினெட்டு பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Next index and report. இந்தியாவின் மிகப்பெரிய கம்பளி உற்பத்தியாளராக எந்த மாநிலம் மாறியுள்ளது? ஆன்சர் ராஜஸ்தான். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மிகப்பெரிய கம்பளி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக ராஜஸ்தான் மாநிலம் வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. India's wool production two thousand twenty சிக்ஸில் ராஜஸ்தான் தான் அதிகமான கம்பளி உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமாக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ஜம்மு காஷ்மீர், அப்புறம் தேர்ட் பிளேஸ்ல கர்நாடகா இருக்கு. இந்த ராஜஸ்தான் பார்த்தோம் இல்லையா, இது மொத்த கம்பளி உற்பத்தியில பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பங்களிக்குது ராஜஸ்தான். பதினாறாயிரத்தி பதிமூணாயிரம் கிலோ உற்பத்தி செஞ்சிருக்காங்க கம்பளி. அடுத்து ஜம்மு காஷ்மீர் வந்து செகண்ட் பிளேஸ் ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபதாயிரம் கிலோ. தேர்ட் பிளேஸ் கர்நாடகா ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோ, எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோ. ரீசன் நியூஸ், நம்ம நாட்டின் மிகப்பெரிய சர்க்கரை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமா உத்தரப்பிரதேசம் இருக்கு. நிதி ஆயோட ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டுல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. இம்பார்ட்டன்ட் டே, அறிவியலில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer February eleven. So இன்னைக்கு தான் அறிவியலில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான சர்வதேச தினம், International Day of Women and Girls in Science. So அறிவியல் துறையில் பெண்களுடைய சிறுமிகளுடைய பங்களிப்பை மேம்படுத்தணும், அவங்க கண்டுபிடிப்புகளை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டேவை ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி பதினோராம் தேதி செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ ஐக்கிய நாடுகள் சபை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் இந்த தினத்தை வந்து அறிவிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் என்ன தீம் அப்படின்னா unpacking STEM careers her voice in science. அதாவது ஸ்டெம் கெரியர், ஸ்டெம் ஸ்டெம் அப்படின்னா என்னென்னா சயின்ஸு, டெக்கு, இன்ஜினியரிங், அப்புறம் மேத்தமெட்டிக்ஸு. ஸோ அதில் அது சம்மந்தமான கெரியர்ஸை வந்து நம்ம அன்பேக் பண்ணணும். ப்ளஸ் பெண்களுடைய ஒரு சயின்ஸில் அவங்களுடைய முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தணும், அவங்களுடைய வாய்ஸை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டே வந்து தீம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ். ஆசிய ரைஃபிள் மற்றும் பிஸ்டல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் ஆகிருதி தாஹியா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் சில்வர் பதக்கம். ஸோ இப்போ ஆசிய ரைஃபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துட்டு வருது இல்லையா, அதில் இந்திய வீராங்கனை ஆகிருதி தாஹியா வந்து சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. டெல்லியில் நடக்குது இந்த போட்டி. Fifty metre rifle three positions பிரிவில் தான் இவங்க வெள்ளி பதக்கம். அடுத்து அஞ்சும் முட்கில் வெண் வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர், நான் அடிக்கடி சொல்கிறேன், ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அவங்க என்ன ஸ்போர்ட்ஸை சேர்ந்தவங்க, முக்கியமான போட்டிகளாக இருந்தால் அதுவும் இந்தியாவில் நடக்குது அப்படின்னா அதை கம்பல்சரி பார்த்துக்கணும். ரொம்ப டீட்டெயிலானா ஸ்போர்ட்ஸ் வந்து பார்க்க வேணாம். ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸ் பிரிவில் ஆகிருதி, அஞ்சும், ஆஷி இவங்க வந்து டீம்ஸ் அந்த பிரிவு அந்த பிரிவில் வெள்ளி பதக்கம். ஃபிஃப்டி மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸில் பிராச்சி கெய்க்வாட் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்டி மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸில் மகளிர் ஜூனியரில் பார்த்தீங்கன்னா பிராச்சி, அனுஷ்கா, ஹேஷஸ் ஹேஷல் இவங்க கூட்டணி வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஷார்ட் நியூஸ், அசாமில் இறுதி வாக்காளர் பட்டியலானது இந்த தீவிர திருத்த பணியெல்லாம் வாக்காளர் பட்டியலில் நடந்ததுக்கு அப்புறமா இறுதி வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இருபது ரெண்டு புள்ளி நான்கு மூன்று லட்சம் பேர் வந்து பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சில் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர் வந்து அந்நிய நேரடி முதலீடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஹெச் ஒன் பி நுழைவு இசைவு விசா இருக்கு இல்லையா, அது சுத்தமாக வந்து பேன் பண்ணுறதுக்காக, அது நீக்கிறதுக்காக, அந்த விசாவை வந்து நீக்கிறதுக்காக தீர்மானமானது இப்போ அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்கிறாங்க அதுக்கான மசோதாவை. அடுத்து ஃபைனலி வந்து today current affairs பார்க்கலாம். பிப்ரவரி பதினோராம் தேதிக்கான current affairs ரிவிஷன். ஸோ அதுக்கு முன்னாடி பதினேழாம் தேதி current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி அஞ்சாம் தேதி மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Upcoming Test Batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊழல் மிகுந்த நாடுகள் தரவரிசை பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தி ஓராவது இடம். புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இடம் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. தேசிய குடற்புழு நீக்க நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி பத்து பிளஸ் இதோட ஆகஸ்ட் பத்து. முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. பதினெட்டாவது மக்களவைத் தலைவர் யார்? ஆன்சர் ஓம் பிர்லா. மின்னணு பொருட்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் நாட்டின் முதன்மை மாநிலமாக எந்த மாநிலம் திகழ்கிறது? ஆன்சர் தமிழ்நாடு. இந்தியாவின் மிகப்பெரிய கம்பளி உற்பத்தியாளராக எந்த மாநிலம் மாறியுள்ளது? ராஜஸ்தான்.
அறிவியலில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? February eleven. ஆசிய ரைபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் ஆக்ருதி தாஹியா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெள்ளி பதக்கம். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.